கடந்த 24ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயற்குழு திருப்பூரிலே நடைபெற்றது. தேசிய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சிடி ரவி அவர்கள், கட்சியினுடைய மாநில தலைவரும் முன்னாள் காவல்துறை அதிகாரியுமான திரு கே அண்ணாமலை அவர்கள் உள்ளிட்ட மிக முக்கியமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் பங்கேற்றார்கள். அந்த கூட்டத்திற்கு நானும் அழைக்கப்பட்டிருந்தேன். தேசிய தலைவரை அறிமுகம் செய்ய வேண்டும் என்று அன்போடு மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை ஜி அவர்கள் அழைத்ததன் பேரில் சென்றிருந்தோம். 40 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள், 17 வயது முதல் 58 வயது வரைக்கும், அதாவது ஒரு +1 +2 படிக்கக்கூடிய காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் தொடர்ச்சியாக ஒரே கொள்கைக்காக பணி செய்து வரக்கூடிய எனக்கு இது ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்தது. இது ஒரு அரசியல் கட்சியில் சேருகிறோம் என்றோ, சிவசேனா என்ற பேர் இயக்கத்தில் மிகப்பெரிய கட்சியில் இந்துக்களுடைய பெரும் தலைவர் என்று நாடெல்லாம் போற்றப்படுகின்ற பாலாசாஹிப் தாக்கரே அவர்களை சந்தித்து அவர்களுடைய அருளாசியெல்லாம் நேரடியாக பெற்று அவர் நடத்திய தேசிய கூட்டங்களிலெல்லாம் பங்கேற்று அவருடைய ஒரு பத்திரிகை அறிக்கை எங்கேயாவது ஒரு மூலையிலே இடம்பெற்றால் கூட அதை உடனேயே தமிழகத்திலே செயல் வடிவத்தில் காட்ட வேண்டும் என்று தெருவில் இறங்கி வேலை செய்து கொண்டிருந்த சிவசைனிக் ஆகிய எனக்கு இது ஒரு புதிய அனுபவமாக இருந்தாலும் கூட என்னுடைய துவக்கமெல்லாம் RSS சார்ந்த அமைப்புகளிலே 1989 வரை இருந்ததினால் எனக்கு இது ஒரு புதிய விஷயமாக தெரியவில்லை. இன்றைக்கு மிக முக்கியமாக நாம் தமிழகத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், தமிழகம் தேசிய நீரோட்டத்திலிருந்து விலகிச் செல்ல பல சக்திகளும் வேலை செய்து கொண்டிருக்கிறது. நான் எந்த அரசியலுக்குள்ளும் நுழையவில்லை. தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி. இங்கே இந்த மாநிலத்தில் மட்டும்தான் 48,000 திருக்கோவில்கள் இருக்கின்றன. ஆதிசங்கரர் காலடியிலிருந்து, கேரளாவிலே காலடியிலிருந்து 2 முறை காலால் நடந்து கருணையால் உலகை வென்றவர். சுவாமி விவேகானந்தர் நம்முடைய ராமேஸ்வரத்தில், அமெரிக்காவில் பல்வேறு சொற்பொழிவுகளை எல்லாம் நிகழ்த்திவிட்டு அகில உலக சமய மாநாட்டிலெல்லாம் பங்கு பெற்றுவிட்டு உலகமெல்லாம் பிரபலமடைந்துவிட்டு ராமேஸ்வரத்திற்கு வந்து இறங்கி அந்த மண்ணை முத்தமிட்டு தன்னுடைய தேசாபிமானத்தை வெளிப்படுத்திய மண் இந்த தமிழ் மண். இங்கே ஜாதிகள் கிடையாது. ஜாதிகள்ன்ற பேர் இருக்கலாம், இந்த ஜாதி இந்த ஜாதி, அந்த ஜாதிகள் எல்லாம் ஒரு திருமண உறவுக்காக தங்களுடைய எல்லாருக்குமே ஒரு ஜாதி உண்டு. ஜாதி இல்லாதவர் யார் இருக்காங்க? மதம் இல்லாதவர்கள் யார் இருக்கிறாங்க? மொழி இல்லாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? எல்லோரும் இருந்தும் கூட இங்கே ஜாதியையும் மொழியையும் மதத்தையும் மட்டுமே பிரதானப்படுத்தி மனிதன் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை மறந்துவிடக்கூடிய ஒரு இயல்பை ஒரு கூட்டம் இங்கு உருவாக்கிட்டு இருக்கு. நானும் இந்தியா முழுக்க பல மாநிலங்களுக்கு போயிருக்கிறேன். எந்த மாநிலத்திலையும் இதே மாதிரி ஒரு வெறுப்பு உணர்வு, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு எதிரான ஒரு வெறுப்புணர்வு, இல்லைன்னா மொழியின் பேரில் மொழியினால ஒரு வெறுப்புணர்வு எங்கேயும் நான் பார்த்ததில்லை. எல்லா மொழிகளும் சிறந்த மொழிகள், இலக்கியங்கள், எல்லா மொழியினுடைய இலக்கியங்களும் நமக்கு எத்தனையோ விஷயங்களை சொல்லுகின்றன. ஆனால் இங்கே என்ன சொல்றான்? ஹிந்தி ஒழிக. ஹிந்திக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன ஒழிக இருக்கு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ தமிழர்கள், பல லட்சக்கணக்கான தமிழர்கள் டெல்லியிலேயும் மும்பையிலேயும் நம்முடைய பெங்களூரிலேயும் இந்தியா முழுக்க பரவி கிடக்கிறார்கள். வெளிநாடுகளில், இலங்கையில், கல்ஃப் கண்ட்ரீஸில் எல்லாத்துலேயும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மொழி வெறியை நாம் அதிகப்படுத்தி கொண்டே சென்றோம் என்றால் இந்த தமிழர்களுடைய வாழ்வு என்னவாகும்?
ஒன்றே குலம் ஒருவனே தேவன், நம்ம தமிழ் மொழி தான் திருமூலர் சொல்றார். ஆனால் அந்த எண்ணம் இங்கே இருக்கிறதா? இந்தி வேண்டாம், ஹிந்தி ஒழிக, ஹிந்தி அரைக்கு ஒழிக. இந்தியை ஒழிப்பதற்காக நம்ம ஒரு கள்ளக்குடியில் அங்கே தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்தார், அது ஒரு சாதனை அப்படின்னா நான் ஹிந்தி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல போய் தலையை வச்சு படுக்கலாமா? மொழி வெறி, மொழியை எதிர்ப்பது, ஒரு மொழியை எதிர்ப்பது என்றது ரொம்ப ஒரு கொச்சையான ஒரு விஷயம். அப்படி அந்த மொழி வெறியை, மொழி எதிர்ப்பை மக்களுடைய உள்ளங்களிலெல்லாம் விதைத்து அதை அறுவடை செய்து அரசியலாக்கக்கூடிய ஒரு விஷயம் இங்கே தான் நடக்குது, வேற எங்கேயா நடக்குதா? ஆக எல்லா மொழிகளும் வளரும். பாரதியார் கூட தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் அப்படின்றார். இந்த தமிழோசை உலகம் முழுக்க பரவ செய்யலாம், அது நல்ல விஷயம்தான். பிரதமர் ஐநா சபையிலையும் பாராளுமன்றத்திலெல்லாம் தமிழ் திருக்குறளை பாரதியார் பாடல்கள் எல்லாம் பாடுகிறார், சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம இந்தியாவில் வாழக்கூடியவர்கள், இந்திய அரசாங்கத்திற்கு மொழி வெறி கிடையாது. எந்த இலக்கியத்தில் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அதை மற்ற மொழிகளில் மொழிபெயர்க்கணும், அது ஒரு ஆட்சியினுடைய திறமை. இனி கடவுள் மறுப்பு. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி. இங்கே கடவுளை யாரும் இந்து மதம் கற்பிக்கவே கிடையாது. கடவுளை கற்பித்தவர்கள் யார் அது தெரியும். நான் இன்னொரு மதத்தையுடைய அவர்களுடைய விஷயங்களுக்குள்ள போய் அவர்களை காயப்படுத்தக்கூடிய ஈனத்தனமான ஒரு செயலை நான் செய்ய மாட்டேன். ஆனால் என்னுடைய மதம் எனக்கு புனிதமானது, அவர்களுடைய மதம் அவர்களுக்கு புனிதமானது. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, ஒரு குறிப்பிட்ட மதத்தினருடைய ஓட்டுக்கள் வேணும் அப்படின்றதுக்காக அவங்கள அப்பீஸ் பண்றாங்க. அவங்களுக்கு எல்லாம் ஓட்டுரிமை இல்லைன்னு சொல்லி பாருங்க. இந்திய அரசாங்கம் சிறுபான்மை சமுதாயத்திற்கு ஓட்டுரிமை கிடையாது, முஸ்லீம்கள் நம்ம நாட்டில் ஓட்டு போட முடியாது, கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட முடியாது, அவர்களுக்கு ஓட்டுரிமை இல்லை அப்படின்னு அறிவிக்கிறப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் அவங்க பின்னால் போக மாட்டாங்க. அங்கே கன்சாலிடேட்டட் ஓட்டு இருக்கு சிறுபான்மையினர்கிட்ட, அதனால இவங்க எல்லாம் அந்த ஓட்டை வாங்கணும் அப்படின்றக்காக. இந்துக்கள் they are not consolidated. ஹிந்துவுக்கு ஓட் பேங்கே கிடையாது, ஜாதி அடிப்படையில் தான் போகிறோம். இந்த ஜாதிக்கு இந்த ஜாதி இங்கே பெரும்பான்மையாக இருக்கு, என் ஜாதியை சார்ந்தவர் இருக்கிறார், அதனால ஓட்டு போடுவோம். அந்த ஹிந்துன்ற ஐடென்டிட்டி கிடையாது. அதனால இந்துக்கள் அரசியல் ரீதியாக ஒன்றுபடாத காரணத்தினால இன்னைக்கு தமிழ்நாட்டில், நான் மற்ற மாநிலங்களை சொல்ல மாட்டேன், பல மாநிலங்களும் விழிப்படைஞ்சிச்சு. தமிழ்நாட்டில் திமுக முதல்ல கொஞ்ச காலம் திமுகவை விமர்சிக்கவே மாட்டேன்னு உறுதியாக இருந்தேன் நான். ஏன்னா அவங்களுக்கு ஒரு டைம் வேணும். ஒரு அரசாங்கம் ஆட்சியை வைத்து அவர்களுக்கு இருந்த எல்லா சவால்களையும் சமாளித்து அவர்கள் வந்து இருக்கணும். அது BJP அரசாங்கமாக இருந்தாலும் அதிமுக அரசாங்கமாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் அந்த டைம் வேணும். விமர்சிக்கவே இல்லை. அவர்கள் ஏதாவது நல்ல முயற்சிகள் எடுத்தால் அதை பாராட்டி. ஆனால் இந்த 6 மாத காலத்தில் இப்போ ஏதாவது அவங்க சொன்ன விஷயங்களை செய்கிறார்களா என்று பார்த்தால் நிச்சயமா இல்லை. 1000 ரூபாய் பெண்களுக்கு 1000 ரூபாய், வெறும் 1000 ரூபாய். அதிமுக ஆட்சியிலெல்லாம் கூட அந்த மழை வெள்ளம் இதெல்லாம் வந்தபோது 5000 ரூபாய் வீடுகள் எல்லாம் எங்கள் பகுதிகளெல்லாம் வீடு விட 5000 ரூபாய் கொடுத்தாங்க. எல்லா உணவுப் பொருள்கள் எல்லாம் கொடுத்தாங்க. இப்போ வந்து திமுக ஆட்சி வந்தாச்சு, பெரிய வெள்ளம், எங்கே பார்த்தாலும் மக்களுக்கு வந்து துயரம், வீடுகள் எல்லாம் வெள்ளம், வீடுகள்லாம் மூழ்கிடுச்சு, வாகனங்கள்லாம் மூழ்கிடுச்சு. என்ன நிவாரணம் கிடைச்சது அப்படின்னு சொன்னால் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். சாதாரண சாமானிய மக்களுடைய வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆன்மீகத்தை திட்டம் போட்டு தமிழ்நாட்டில் ஆன்மீகத்தை ஒழிச்சிடணும் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால இந்த கோவில்களை எல்லாம் வந்து கோவில்களை பற்றியெல்லாம் நிறைய இவர்கள் அக்கறையோடு எல்லாம் செய்கிறது மாதிரி எல்லாம் தெரியுது. ஆனால் ஒன்றுமே செய்யலை. கோயில்களில் உள்ள வருமானத்தை எல்லாம் ஏதாவது இந்த நகைகள் எல்லாம் எடுத்து உருக்கி அதில் இன்னும் அதிகமாக பணம் பார்க்க முடியுமான்னு பார்க்குறாங்க. அதனால தான் மத்திய அரசாங்கம் மசோதாவும் கொண்டு வந்தாச்சு. இந்த கோவில்கள், திருக்கோவில்கள் எல்லாம் இங்கே செல்வம் கொழிக்கக்கூடியது எது? திருக்கோயில்கள் தான். அதை கொள்ளையடிக்க தான் எல்லாம் வந்தான் வெளிநாடுகள்லேருந்து. அதே மாதிரி இப்போ அரசியல்வாதிகள் கொள்ளையடிக்கிறது. அதனால நாங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய நலன்களை கருதி, தமிழ்நாட்டு மக்களுடைய நலன்களை கருதி இங்கே வந்து நம்ம அரசியல் பண்ணுறது முக்கியம் இல்லை. நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியும், அது எந்த ஒரு அரசியல் கட்சியில் முடியும்ன்றது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வந்து அரசியல்னா என்ன? Politics, what is politics? Politics வந்து it's a tool to serve people, it's a means to serve people. மக்களுக்கு சேவை செய்வதற்கான ஒரு கருவி. இங்கே வந்து தமிழ்நாட்டில் கர்ம வீரர் காமராஜர் அவர்களை உதாரணமாக சொல்லலாம். வாழ்க்கையே அர்ப்பணிச்சார். தாய்க்கு கூட, தன்னுடைய பெற்று வளர்த்த தாய்க்கு கூட ஒரு அதிகமான தொகையை செலவுக்கு கொடுங்கள்னு சொன்னால், இல்லை இல்லை எனக்கு அந்த அளவு சம்பளம் கிடையாது, எனக்கு அவ்வளோ கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பலை, கொடுக்கல. அவர் கொடுத்த பணத்தை இந்த பணத்தை வச்சு நீ செலவு பண்ணு. ஒரு வயதான காலத்தில் தண்ணி பிடிப்பதற்காக, தண்ணீர் எடுப்பதற்காக வெளியே தூரம் நடக்க முடியல அப்படின்றதுனால உள்ளூரில் இருந்தவங்கெல்லாம் பக்கத்தில் குழாய் போட்டு கொடுத்தோன்னே காமராஜர் வந்து எல்லா ஏழைகளுக்கு வீடுகளே, எல்லா வயதான வீடுகளில் குழாய் போடு வையா, இங்கே மட்டும் ஏன் போட்டிருக்க அப்படின்னு கடிந்து கொண்டார். அவருடைய உறவினர் ஒரு கொலை வழக்கில் சிக்கிட்டாருன்னு சொன்னோன்னே அதை போலீஸ் மந்திரியாக இருந்த கக்கன் அவர்கள் அவரை கைது செய்வதற்கு தயங்கி நின்ற பொழுது, எவன் கொலைகாரனாக இருந்தான் ஐயா, அவனை முதல்ல கைது பண்ணு. இப்படி நேர்மையான அரசியல் நடத்தியவர்கள் வாழ்ந்த பூமி இது. கக்கன் அவர்கள் என்ன தூய்மை, தூய்மையினுடைய வடிவம்.
ட்ரெயின்ல எப்போ அந்த மந்திரி பதவியிலிருந்து இறங்கினாரோ அப்பவுமே அடுத்த பஸ்ல ஏறி போயிட்டார். அப்படிப்பட்டவர்கள் வாழ்ந்த பூமி.